malaikovil vaasalil Karthigai Deepam மின்னுதே, விளக்கேற்றும் வேளையில் ஆனந்த கானம் சொல்லுதே. முத்து முத்து சுடரே சுடரே கொடு வேண்டிடும் வரங்களையே, வண்ண வண்ண கதிரே கதிரே தொடு ஆயிரம் சுகங்களையே. முத்து முத்து சுடரே சுடரே கொடு வேண்டிடும் வரங்களையே, வண்ண வண்ண கதிரே கதிரே தொடு ஆயிரம் சுகங்களையே. malaikovil vaasalil Karthigai Deepam மின்னுதே, விளக்கேற்றும் வேளையில் ஆனந்த கானம் சொல்லுதே. வானப்பறவை வாழ நினைத்தால் வாசல் திறக்கும் வேடந்தாங்கல், காணப்பறவை பாட நினைத்தால் கையில் விழுந்த பருவ பாடல். மஞ்சள் மணக்கும் என் நெற்றி வைத்த பொட்டுக்கொரு அர்த்தம் இருக்கும், உன்னாலே மெல்லச் சிரிக்கும் உன் முத்து நகை ரத்தினத்தை அள்ளி தெளிக்கும் முன்னாலே. மெய்யானது உயிர் மெய்யாகவே தடையேது, நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. நாடகமாடிய பாடகன் ஓ, நீ இன்று நான் தொடும் காதலன் ஓ, நீ சொல்ல நான் மெல்ல மாறினேன், நன்றியை வாய்விட்டு கூறினேன். தேரழகும் சின்ன பேரழகும் உன்னை சேராதா உடன் வாராதா, மானழகும் கெண்டை மீனழகும் கண்கள் காட்டாதா இசை கூட்டாதா. பாலாடை இவன் மேலாட வண்ண நூலாடை இனி நீயாகும். malaikovil vaasalil Karthigai Deepam மின்னுதே, விளக்கேற்றும் வேளையில் ஆனந்த கானம் சொல்லுதே. இடது விழியில் தூசி விழுந்தால் வலது விழியும் கலங்கி விடுமே, இருட்டில் கூட இருக்கும் நிழல் நான் இறுதி வரைக்கும் தொடர்ந்து வருவேன். சொர்க்கம் எதற்கு என் பொன்னுலகம் பெண்ணுருவில் பக்கம் இருக்கு. கண்ணே வா, இந்த மனம்தான் என் மன்னவனும் வந்து உலவும் நந்தவனம்தான். அன்பே வா, சுமையானது ஒரு சுகமானது சுவை நீதான். நீ பாதி நான் பாதி கண்ணா, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. நான் ஒரு பூச்சரமாகவோ நீள்குழல் மீதினில் ஆடவோ, நான் ஒரு மெல்லிசையாகவோ நாளும் உன்னாவினில் ஆடவோ, நான் படிக்கும் தமிழ் கீர்த்தனங்கள் இங்கு நாள்தோறும் உந்தன் சீர்பாடும். பூமரத்தில் பசும் பொன்னிறத்தில் வளை பூத்தாடும் உந்தன் பேர் பாடும். மா கோலம் மழை நீர் கோலம் வண்ண நாள் காணும் இந்த ஊர்கோலம். malaikovil vaasalil கார்த்திகை தீபம் மின்னுதே, விளக்கேற்றும் வேளையில் ஆனந்த கானம் சொல்லுதே. நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. நீ இல்லையே இனி நான் இல்லையே, உயிர் நீயே. நீ பாதி நான் பாதி கண்ணா, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே.